ஒருவர் இப்பொழுது ரூபாய் பத்து லட்சம் வங்கியில் கடனாக பெற்றுக்கொண்டு ஆறரை லட்சம் மட்டும் திருப்பி கட்டினால் போதும் என்றால் யாராவது நம்ப முடியுமா? ஆனால் அப்படி ஒரு scheme உள்ளது. அதன் பெயர் P M E G P, Prime Minister's Employment Generation Programme. வருடம் இரண்டாயிரத்தி எட்டில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டம் இந்தியா முழுவதும் அனைத்து வங்கிகளிலும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் நோக்கமே எம்ப்ளாய்மெண்ட்டை கூட்டி மக்களுக்கு வேலைவாய்ப்பை கூட்டுவதற்கான ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தில் மேக்சிமம் ரூபாய் ஐம்பது லட்சம் வரை, சர்வீஸ் இண்டஸ்ட்ரி ஆனில் ரூபாய் இருபது லட்சம் வரை கொடுக்கப்பட்டு வருகிறது. யாரெல்லாம் இதற்கு தகுதியானவர்கள்? பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் புதிய தொழில் தொடங்குவதற்கு இந்த பிஎம்இஜிபி என்கிற Prime Minister's Employment Generation Programme என்கிற இந்த திட்டமானது கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் அல்லாது ஒருவர் வங்கியில் நேரடியாக சென்று ஒரு தொழில் தொடங்குவதற்கு கடன் பெறுவாரே ஆனால் பத்து லட்சம் ரூபாய் அவர் கடன் எடுக்கும் பொழுது பத்து லட்சம் ரூபாயை சுமார் மூன்று முதல் ஏழு வருடங்கள் வரை திருப்பி கட்டுவதோடு அல்லாமல் அதற்குரிய வட்டியும் சேர்த்து கட்ட வேண்டும். நேரடியாக வாங்கும் பொழுது அதற்கு எந்த விதமான வட்டி மானிய சலுகையும் லோனுக்கான மானியமும் கிடையாது. ஆனால் அவரே பிஎம்இஜிபியுடைய ஆன்லைன் எம்ஐஎஸ் போர்ட்டலில் இதை பதிவீடு செய்யும் பொழுது அவருக்கு ரூ பதினைந்து சதவீதம் முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை மானியம் கிடைக்க வாய்ப்புள்ளது. யார் யாருக்கெல்லாம் முப்பத்தைந்து சதவீதம் மானியம்? கிராம பகுதியை சேர்ந்தவர்கள், நார்த் ஈஸ்டர்ன் பகுதியை சேர்ந்தவர்கள், எஸ்சி எஸ்டி, பெண்கள், விதவைகள், எக்ஸர்வீஸ்மேன் போன்றோருக்கு முப்பத்தைந்து சதவீதமும், இதே தகுதியுடைய அர்பனில் நகர்ப்புறத்தில் உள்ளவர்களுக்கு இருபத்தைந்து சதவீதமும், நகர்ப்புறத்தில் உள்ள ஜெனரல் கேட்டகரி மக்களுக்கு பதினைந்து சதவீதமும் வட்டி மானியம் கிடைக்கும். ஆகவே புதியதாக தொழில் துவங்க ஆர்வமுள்ள அனைவரும் வங்கிக்கு சென்று வங்கி மேலாளரிடம் அவருடைய திட்டங்களை குறித்து ஆலோசனை செய்துவிட்டு ஆன்லைன் போர்ட்டலில் இதை பதிவீடு செய்யும்போது அவர்களுக்கு இந்த லோனை பெற முடியும். இந்த லோனை பெறுவதற்கு யார் யாருக்கெல்லாம் தகுதி இல்லை என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த லோன் கிடைக்கும். ஏற்கனவே உள்ள தொழிலுக்கு அல்லது நடந்து கொண்டிருக்கும் ஒரு தொழிலுக்கு இந்த லோன் கிடையாது. புதியதாக தொழில் தொடங்குவதற்கு மட்டுமே இந்த லோன் கிடைக்கும். அதே போல் தனிநபர் அல்லாது private limited, partnership, Hindu undivided family போன்ற அமைப்பில் உள்ளவர்களுக்கு இந்த லோன் கிடைக்காது. தனிநபர்களுக்கு மட்டுமே இந்த லோன் கிடைக்கப்பெறும்.
எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவர்களுக்கு இந்த திட்டம் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் பெறுபவர்களுக்கு அவசியமாகிறது. பத்து லட்சம் ரூபாய்க்கு கீழே வாங்குபவர்களுக்கு எந்தவித கல்வி தகுதியும் தேவையில்லை. மேலும் இந்த திட்டமானது இரண்டு வகைகளின் கீழ் கொடுக்கப்பட்டு வருகிறது. Manufacturing and services. ஒரு பொருளை உற்பத்தி செய்யும் தொழில் ஒருவர் துவங்கும் பொழுது அது மேனுஃபேக்சரிங் என்ற அமைப்பில் வரும். அதாவது மிக்சி போன்ற பல்வேறு உபகரணங்கள் தயாரிப்பு செய்யும் பொழுது அது மேனுஃபேக்சரிங் செக்டரில் வரும். சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, ஒரு கேட்டரிங், இட்லி வியாபாரம், உணவு சம்பந்தப்பட்ட பொருள்களை உற்பத்தி செய்து சப்ளை செய்வது போன்ற இந்த திட்டங்கள் எல்லாம் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் வரும். மேனுஃபேக்சரிங்கில் பத்து லட்சம் வரை, சர்வீஸில் ஐந்து லட்சம் வரை எந்தவித கல்வி தகுதியும் தேவையில்லை. மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீசஸ் சர்வீஸில் பத்து லட்ச ரூபாய்க்கு மேற்பட்டு ஐம்பது லட்சம் வரை, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் ஐந்து லட்ச ரூபாய்க்கு மேற்பட்டு இருபது லட்சம் வரை எட்டாம் வகுப்பு பாஸ் செய்திருக்க வேண்டும். இந்த பிஎம்இஜிபி என்கிற இந்த கடனை பெறுவதற்கு ஒருவர் வங்கியில் என்னென்ன ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும்? பேன் கார்டு, ஆதார் கார்டு, திட்ட மதிப்பீடு, அவர் எஸ்சிஎஸ்டி பிரிவினை சேர்ந்தவரா, நார்த் ஈஸ்டர்ன் பகுதியை சேர்ந்தவரா, எக்ஸர்வீஸ்மென் பிரிவினை சேர்ந்தவரா போன்றதற்கான சான்றிதழ்கள். இது அல்லாமல் ஒரு விரிவான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எனப்படுவது நாம் அந்த தொழிலை தொடங்குவதற்கு எந்த வகையான முதலீடு, எவ்வளவு முதலீடு தேவை, நம்முடைய வியாபாரம் எந்த அளவுக்கு கணிக்கிறோம், அதில் லாபம் எவ்வளவு கிடைக்கும், வங்கி கடன் எவ்வளவு சரி திருப்பி செலுத்துவோம், வங்கி வட்டி எவ்வளவு திருப்பி செலு செலுத்துவோம், தொழிலாளர்கள் சம்பளம் எவ்வளவு செலுத்துவோம், இதெல்லாம் போக நிகர் நிகர லாபம் எவ்வளோ எவ்வளவு வரும் போன்ற அனைத்து விவரங்களையும் உள்ளடக்கியது ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். ஆக இது போன்ற ஆவணங்களை வங்கி கிளை மேனேஜரிடம் அவர் சமர்ப்பிக்க வேண்டும். ஒருவர் இந்த லோனை பெற வேண்டும் என்றால் வங்கி கிளை மேனேஜரை அணுகலாம், அல்லது இதனுடைய ஆத்தரைஸ்டு ஏஜென்சியான K V I C, Khadi and Village Industries Commission, இதன் மூலம் பெற முடியும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட தொழில் மையம், டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் ஒன்று, அங்கே ஹெல்ப் டெஸ்க் உள்ளது. அங்கே உதவி மையத்தில் அணுகி அங்கு இலவசமாக ஆன்லைன் ஆன்லைனில் பதிவீடு செய்து தருவார்கள். ஆகவே இதை பெற விரும்புபவர்கள் எந்தவித தயக்கமுமின்றி டிஐசி அணுகுவதன் மூலம் எளிதாக இந்த கடனை பெற முடியும். மேலும் கூடுதல் தகவலாக இந்த லோனை பெறுவதற்கு பத்து லட்சம் ரூபாய் வரை பிணையம் எதுவுமின்றி வங்கி கடன் இதன் மூலம் பெற முடியும். மேலும் இதில் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னவென்றால், குறிப்பாக ஒரு தொழில் தொடங்கி வெற்றிகரமாக அதை நடத்தி அதை மூன்று வருடம் முதல் ஐந்து வருடங்கள் வரை கட்டி முடித்தவர்கள் எல்லா தொழில் முனைவோரும் உடைய இலக்கு நோக்கம் என்னவாக இருக்கும் என்றால், அடுத்து இதை விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி மென்மேலும் அதனுடைய வியாபார உத்திகளை கடைபிடித்து பல்மடங்காக அதை பெருக்க வேண்டும் என்பதே. அதற்காக இந்த திட்டத்தில் இன்பில்ட்டாக செகண்ட் டோஸ் என்ற ஒரு scheme உள்ளது.
முதல் கடன் பெற்றவர்கள் அடுத்த கடன் ரூபாய் ஒரு கோடி ரூபாய் இதில் பெற முடியும். இரண்டாவது, குறிப்பாக இந்த இரண்டாவது பெறக்கூடிய செகண்ட் டோஸ் என்கிற இந்த திட்டமானது அதனுடைய விரிவாக்கமாக இருக்க வேண்டும். இதற்கு ரூபாய் ஒரு கோடி பெறும் பொழுது பதினைந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை, அதாவது ஒரு கோடி பெறுபவர்களுக்கு பதினைந்து லட்சம் முதல் இருபது லட்சம் வரை அரசாங்க மானியம் கிடைக்கும். P M E G P Prime Minister's Employment Generation Programme என்கிற இந்த திட்டமானது இந்தியாவில் உள்ள அனைத்து தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி கிளைகளிலும் அனைத்து தனியார் வங்கிகளிலும் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக கடன் பெறுவோர் எந்தவித தயக்கமுமின்றி அந்தந்த வங்கி கிளைகள் அவர்கள் தொழில் தொடங்க நினைத்துள்ள இடத்தில் ஏரியாவில் உள்ள வங்கி கிளை மேனேஜரை அணுகி இதற்கான விவரங்களையும் இதற்கான கடனையும் எளிதாக கேட்டு பெற முடியும்.